Hello guys, இந்த உலகின் முதல் விமானம் 1903ல ரைட் பிரதர்ஸ்னால கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிகழ்வுக்கு முன் மனிதர்கள் வானத்துல பறக்கிறது வெறும் கனவாக தான் இருந்தது. இதுக்கு அப்புறம் வந்த விமானங்கள் அதிநவீன முன்னேற்றம் கண்டு மனிதன் வானத்துல பறக்கிறத ரொம்ப சாதாரண விஷயமா ஆக்கிருச்சு. சில ஆண்டுகளுக்கு முன் நடந்த ஒரு தொல்லியல் ஆராய்ச்சியில் கிடைத்த ஆர்டிஃபேக்ட்ஸ், அதாவது கலைப்பொருட்கள் மூலம் விமானம் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. உண்மையிலேயே விமானம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்டதா? யார் விமானத்தை கண்டுபிடிச்சது? வாங்க இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம். அப்போ 119 வருஷங்களுக்கு முன்னாடி ரைட் பிரதர்ஸ் விமானத்தை கண்டுபிடிக்கலையான்னு உங்களுடைய பல கேள்விகளுக்கு இந்த வீடியோ பதில் சொல்ல போகுது. ஸோ தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். 1000 ஆண்டுகளுக்கு முன் கொலம்பியா நாட்டில் இருக்கும் மிக அடர்ந்த காட்டில் வாழ்ந்து வந்த பண்டைய மக்கள் தங்கத்தாலும் செம்புனாலும் மிக அழகான துல்லியமான பல கலைப்பொருட்களை உருவாக்கி இருந்தாங்க. இன்றைய ஆராய்ச்சிகள் மூலம் இவங்க கும்பியா மக்கள்னு கண்டுபிடிக்கப்பட்டது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன் ஏதோ ஒரு பேரழிவுனால இந்த இன மக்கள் முற்றிலும் அழிந்து போனாங்க. ஆனா இவங்க உருவாக்கின கலைப்பொருட்கள் மட்டும் அப்படியே இருந்தது. 1965ல இந்த இடத்தை தொல்லியல் ஆராய்ச்சி செய்த நிபுணர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. அது என்னன்னா, இந்த இடத்தை தோண்ட தோண்ட ஏகப்பட்ட ஆர்டிஃபேக்ட்ஸ், அதாவது தங்கத்தால் செய்யப்பட்ட பல கலைப்பொருட்கள் கிடைத்தது. இந்த புதையல்கள் எல்லாமே quimbaya civilization அப்போ செய்யப்பட்டது. இதுல இருக்கும் எல்லா தங்க சிற்பங்கள், நகைகள், அலங்கார பொருட்களை ஆராயும் போது ஒரே ஒரு தங்க சிற்பத்தோட வடிவமைப்பு மட்டும் ஆராய்ச்சியாளர்களுடைய கவனத்தை ஈர்த்தது. ஆமாங்க, இப்ப நீங்க பாக்குற இந்த ஆர்டிஃபேக்ட் மட்டும் இன்றைய காலத்து மாடர்ன் ஏரோப்ளேன் மாதிரியே இருந்தது. உண்மையிலேயே 1000 ஆண்டுகளுக்கு முன் கும்பையா மக்கள் விமானத்தை உருவாக்கி இருந்தாங்களா? என்ன காரணத்துக்காக இப்படி ஒரு வடிவத்தை உருவாக்கி இருந்தாங்க? எந்த ஒரு பறக்கும் பூச்சிகளும் இப்படி ஒரு வடிவத்துல பூமியில இருந்தது கிடையாது. எதுக்காக கும்பையா மக்கள் இப்படி ஒரு ஆர்டிஃபேக்டை உருவாக்கினாங்கன்னு ஆராய்ச்சியாளர்களுடைய ஆர்வத்தை தூண்டியது. உடனே இந்த ஆர்டிஃபேக்டை உலகம் முழுக்க இருக்கும் பல தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களுக்கு அனுப்பினாங்க. இந்த ஆர்டிஃபேக்ட் என்னவா இருக்கும்னு ஆராய ஆரம்பித்த நிபுணர்களுக்கு, குறிப்பா ஏரோடைனமிக்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ், இதோட மர்மத்தை ஒண்ணு ஒன்னா கண்டுபிடிச்சாங்க. இந்த ஆர்டிஃபேக்டோட வடிவமைப்பு எந்த ஒரு பறவைகளையும் பறக்கும் பூச்சிகளையும் பறக்கும் மீன்களையும் குறிப்பிடலைன்னு உறுதி பண்ணாங்க. ஏன்னா பறவைகளும் சரி, பூச்சிகளும் சரி, பறக்கும் மீன்களும் சரி, எல்லா பறக்கும் உயிரினங்களுக்கும் ரெக்கை உடம்போட மேல் பகுதியில தான் இருக்கும். இந்த ஆர்டிஃபேக்டோட மாடல் மாதிரி கீழே இருக்காது. அடுத்ததா இதோட வால் பகுதி மாதிரி நேராவும் இருக்காது. இந்த ஆர்டிஃபேக்டோட வால் பகுதி இன்றைய நவீன விமானத்தை திசை திருப்பும் ரட்டர் மாதிரியே இருப்பதையும் கவனிச்சாங்க. அதே மாதிரி இதோட ரெக்கை பறவைகள் மாதிரியே மேலே இல்லாம கீழே இருப்பதால் இதுவும் நவீன விமானங்கள் மாதிரியும் ஸ்பேஸ் ஷட்டில் இருக்கிற மாதிரியும் இருப்பதை கவனிச்சாங்க.
இந்த ரெக்கைகளுக்கு எய்லரான்னும் பேர் இருக்கு. இதுதான் விமானத்தை வலதுபுறம் மற்றும் இடதுபுறம் திருப்ப உதவி செய்யும். இப்படி பார்க்கறதுக்கு விமானம் மாதிரி இருக்கும் இந்த ஆர்டிஃபேக்டை 1000 வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த கும்பையா மக்கள் 1903 ரைட் பிரதர்ஸ் கண்டுபிடிச்ச விமானத்துக்கும் முன்னாடியே கண்டுபிடிச்சாங்களான்னு யோசிச்சு பயங்கர ஆச்சரியப்பட்டாங்க நிபுணர்கள். ரொம்பவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய விஷயம் என்னன்னா, இதோட வால் பகுதி எப்படி ஏரோடைனமிக்ஸ் ஃப்ரெண்ட்லியா உருவாக்கினாங்கிறது தான். ஒரு விமானம் பறக்கும்போது காற்றினால் ஏற்படும் ஃப்ரிக்ஷனை குறைத்து எந்த தடையும் இல்லாம அந்த விமானம் காற்றை வெட்டி முன்னோக்கி நகரும் வகையில வடிவமைக்கப்படுறதுக்கு பேர் தான் ஏரோடைனமிக்ஸ். அதே மாதிரி இந்த ஆர்டிஃபேக்டை தயாரிச்சிருக்காங்க. மற்றும் 1000 ஆண்டுகளுக்கு முன் எந்த ஒரு தொழில்நுட்பம் வளர்ச்சியும் இல்லாத ஒரு காலத்துல எப்படி பண்ணாங்கன்னு பெரிய குழப்பத்தை உண்டாக்கியது. இருந்தாலும் ஆராய்ச்சியாளர்களுக்கு இந்த ஆர்டிஃபேக்ட் ஒரு விமானம் தான் உறுதியா சொல்ல முடியல. quimbaya civilization காலத்துல உருவாக்கப்பட்ட இந்த பொருளை எதை பார்த்து உருவாக்கி இருப்பாங்க? வேற ஏதாவது வேற்று கிரகவாசிகளோட விமானங்களா இருக்குமா? ராமாயணத்துல ராவணன் உபயோகிச்ச விமானம் மாதிரியான கதையா இருக்குமான்னு பல கேள்விகளை எழுப்புது. இது எல்லாமே உண்மைதான்னு சொல்ற மாதிரி egypt ல இருக்கும் கைரோல இருந்து 550 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் எகிப்தியர்களின் புனித இடமான டெம்பிள் ஆஃப் செட்டிலையும் பல மர்மங்கள், ரகசியங்கள் மறைஞ்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. egypt ல இருக்கும் பிரமிட்ஸ் மற்றும் பழங்கால தலங்கள் போலவே இந்த கோயிலோட சுவர்லையும் பல விஷயங்கள் எழுதப்பட்டுள்ளது. இதுதான் ஹைரோகிளிப்ஸ். அதாவது இங்க வாழ்ந்த மக்களை பற்றியும் மன்னர்களை பற்றியும் வாழ்வு மற்றும் இறப்பு பற்றியும் சொல்லும் எழுத்துக்கள். இந்த கோவிலும் 2000 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டு இந்த ஹைரோகிளிப்ஸ் இதுல செதுக்கப்பட்டிருக்கு. இந்த சுவர்களை ஆராய்ந்த ஆராய்ச்சியாளர்கள் இந்த ஹைரோகிளிப்ஸ் எழுத்துக்கள் மூலம் நம்முடைய முன்னோர்கள் ஏதோ ஒரு மர்மமான ரகசியத்தை நமக்கு சொல்ல வராங்கன்னு நம்புறாங்க. எஜிப்டோலாஜிஸ்ட் டாக்டர் ரூத் ஹூவர் தன்னோட ஆராய்ச்சிக்காக இந்த சுவர்ல எழுதப்பட்டிருக்கும் ஹைரோகிளிப்ஸை போட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுடைய காலுக்கு கீழே ஏதோ இருப்பதை உணர்ந்தாங்க. அது என்னன்னு பார்க்கும்போது அது ஒரு கல்லின் சிறிய விளிம்பு கிடப்பதை பார்த்தாங்க. ஆனா அந்த சின்ன கல் விளிம்பு அறிவியல் உலகத்துல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்த போகுதுன்னு அவங்களுக்கு தெரியல. அந்த சின்ன கல்லை எடுத்து மீண்டும் விழுந்த பகுதியில சேர்த்து வச்ச போது முழு ரகசியமும் வெளிவந்தது. அப்படி செதுக்கப்பட்டிருந்த சில எழுத்துக்களை உன்னிப்பா பார்க்கும்போது அதுல இன்றைய நவீன தொழில்நுட்பமான நவீன விமானம், இன்றைய நவீன போர் ஹெலிகாப்டர், நவீன படகான யாச், அதுக்கு கீழே இருக்கும் நீர்மூழ்கி கப்பலோட வரைபடங்கள்னு தெளிவா காணப்பட்டது. இந்த சின்ன ஹீரோகிளிப்ஸ் எஜிப்டோலாஜிஸ்ட்களையும் நிபுணர்களையும் அறிவியலையும் வாயடைக்க வைத்தது. 2000 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த எகிப்தியர்கள் எதை பார்த்து இதெல்லாம் செதுக்குனாங்கன்னு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியது. 2000 ஆண்டுகளுக்கு முன் இன்றைய தொழில்நுட்பங்கள் எதுவுமே இருந்ததாக ஆதாரமும் கிடையாது. அப்போ இதெல்லாம் என்ன? இதோட முடிஞ்சு போகல. இந்த விமானம், ஹெலிகாப்டர், நீர்மூழ்கி கப்பலை சுத்திலும் இன்னும் நிறைய தொழில்நுட்பங்கள் மனிதனால் கண்டுபிடிக்கப்படல. இனி வரும் காலத்துல இந்த தொழில்நுட்பங்களை மனிதன் கண்டுபிடிச்சா ஆச்சரியம் படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. டெம்பிள் ஆஃப் சிட்டியில இருக்கும் ஹீரோகிளிப்ஸ்ல எல்லாம் நிறைய ரகசியங்கள் மறைந்து இருப்பதாக நிபுணர்கள் நம்புறாங்க. ஆனா இன்றைய நவீன தொழில்நுட்பங்களை பற்றி வெறும் டெம்பிள் ஆஃப் செட்டியில மட்டும் இருந்தா கூட யாரோ செதுக்கியிருக்காங்கன்னு நம்ம சந்தேகப்படலாம். உலகின் மிக பழமையான pyramid ஆஃப் ஓசேர்ல இருந்தும் பல ஆர்டிஃபேக்ட்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது பூமியில் கட்டப்பட்ட முதல் பிரமிடான இதுல இருந்து இந்த மரத்தால் செய்யப்பட்ட பறவை வடிவத்தை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஏதோ அன்றைய காலத்துல வாழ்ந்த எகிப்தியர் குழந்தைகளோட விளையாட்டு பொம்மை மாதிரி இருந்தாலும் இதை முழுமையா ஆராய்ச்சி செய்யும் நிபுணர்களுக்கு பல மர்மங்கள் ஒன்றுக்கு பின் ஒன்றாக வெளிவந்தது. இதோட ஏரோடைனமிக் டிசைனையும் இதோட ரக்கையும் பார்க்கும்போது இதுவும் இன்றைய நவீன விமானம் மாதிரியே இருந்திருக்கு. இது பொம்மையா இல்ல உண்மையிலேயே பறக்கும் விமானமானு கண்டுபிடிக்க நிபுணர்கள் இதை பறக்கும் சோதனைக்கு அனுப்பினாங்க. சைமன் சாண்டர்சன்ங்கிற ஏரோடைனமிக்ஸ் எக்ஸ்பர்ட் இந்த மாதிரியோட எக்ஸாக்ட் நகலை உருவாக்கினாரு. இது ஒரிஜினல் மாடலை விட 5 மடங்கு பெருசாகவும் இருந்தது. இந்த மாதிரியின் பறக்கும் சோதனையை செய்யும் போது அதோட முடிவை பார்த்து சைமன் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். இந்த மாடல் முழுக்க ஏரோடைனமிக்கா இருந்தாலும் இது பறக்கும் சோதனை அப்போ மேலும் கீழுமாக போய்கிட்டு இருந்தது. அதாவது விமானம் டேக் ஆஃப் பண்ணும் போதும் தரையிறங்கும் போதும் அதுக்கு ரட்டர் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி இந்த மாடலுக்கும் தேவைப்பட்டது. ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இந்த மாடலோட வால் பகுதி ஏற்கனவே உடைஞ்சிருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஒருவேளை இந்த உடைந்த பகுதியில இதை உருவாக்கியவர் வால் வச்சிருந்தா அது காலப்போக்குல உடைஞ்சிருக்கலாம்னு யோசிச்சு இந்த மாடலுக்கு வால் பொருத்தி திரும்பியும் பறக்கும் சோதனை செஞ்சாங்க. இந்த தடவை இதை பறக்க விட்டு வெளிவந்த முடிவு உண்மையிலேயே மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஆமாங்க, இந்த மாடல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நிஜ கிளைடர் மாதிரியே காத்துல பறந்தது. இந்த மாடல் 2000 ஆண்டுகளுக்கு முன் தயாரிக்கப்பட்டு பறக்கவும் வச்சிருக்காங்கன்னு நிரூபிக்கப்பட்டது. Ancient இஜிப்சியன்ஸ் உண்மையிலேயே இப்படி ஒரு மாடலை உருவாக்கினாங்களா? அப்படி உருவாக்கினாலும் இது எப்பயாவது வானத்துல பறந்ததா இல்லையா? இப்படி இன்னும் பல கேள்விகள் நிபுணர்களையும் ஆராய்ச்சியாளர்களையும் தொடர்ந்து மிரட்டிக்கிட்டு தான் வருது. அதே சமயம் கொலம்பியால கண்டுபிடிக்கப்பட்ட கும்பியா சிவிலைசேஷனோட விமான மாதிரிகளும் egypt ல இருக்கும் டெம்பிள் ஆஃப் செட்டியில எழுதப்பட்டிருக்கும் எழுத்துக்களுக்கும் இது வரைக்கும் உறுதியான ஒரு பதிலே கிடையாது. இனி வரும் காலங்களில் நடக்கும் ஆராய்ச்சியில இதுக்கான விடையும் கிடைக்கலாம். எதுவாக இருந்தாலும் காலம்தான் பதில் சொல்லணும். காத்திருந்து பார்ப்போம். ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். இது வரைக்கும் நீங்க பார்த்த இந்த விமானம் மாதிரிகள் வேற என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வீடியோவில் கமெண்ட் பண்ண 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.